டிஎம்கே பொறுத்தளவு கலைஞருக்கு அடுத்து நமது முதலமைச்சர் ஸ்டாலின், அவருக்கு அடுத்து நம்ம துணை முதலமைச்சர். இந்த எந்த ஒரு ஆட்சி வந்தாலும் இன்னும் ஒரு 10 வருஷம் இல்லை, 50 வருஷமான மறுபடியும் இந்த கட்சி எப்படி சேரணுமோ அந்த அளவுக்கு இருக்குது.
ஒரு வார்த்தை சொல்லிடுங்க, சொல்லுங்க.
ஆனால் டிஎம்கே எந்த கொம்பனாலும் அழிக்க வாய்ப்பு இல்லை. அதுக்கு வந்து அதாவது இலவச மருத்துவமனை மருத்துவ திட்டம் ஒன்று, உரிமைத்தொகை, மகளிர் உரிமைத்தொகை அவர் 1000 ரூபா கொடுக்குறாரு. அது இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு நலத்திட்டங்கள் கொடுக்குறாரு. இவர் கல்விக்கு வந்து 9ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு 1000 ரூபா கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி உடல் ஊனமுற்றவர்களுக்கும் நல்ல கருத்துக்களுக்கும் அவங்களுக்கும் வேணுங்கிறத செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு மிதி வண்டி, போக்குவரத்துக்கு மகளிருக்கு இலவச பஸ்ஸு எல்லாமே செஞ்சுருக்காரு. இது தவிர வேறு எந்த அவர் துணை முதலமைச்சருக்கு ஒரு தூசி கூட அவர் படமாட்டார். அவருடைய உழைப்பு, அவர் எந்தெந்த இடத்துக்கு மழை வெள்ளத்துக்கு எங்கெங்கே போகிறாரு. விஜய் வந்து 234 தொகுதியிலையும் நின்று ஜெயிச்சு பார்க்கட்டும். ஜெயிச்சு வெற்றி அடைஞ்சு முதலமைச்சர் ஆகிட்டாருன்னா அதுக்கப்புறம் என்ன பேசுகிறோம்ன்றது நாங்கள் பேசிக்கிறோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 234 தொகுதியில் 200 தொகுதி உறுதியாக ஜெயிக்கிறோம். அவருடைய சாதனை, மழை வெள்ளம் வந்திருக்கு, அதை செஞ்சுருக்காரு. துப்புரவு பணியாளர்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை செய்கிறாரு. எவ்வளவு நன்மைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ அவர் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு கூட்டணி கட்சி பலத்துடன் அவர் சரியான ஆதரவு பண்ணி ஒவ்வொரு காரியமும் அந்த செஞ்சுக்கிட்டே வர்றதை மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
கூட்டணி கட்சிகள் பலத்தோட, கூட்டணி கட்சி பலத்துடன் சொல்லுங்க, அப்பதான் அந்த கரெக்டாக வரும்.
ஆனால் எதுவுமே செய்யலை செய்யலைன்னு சொல்லி அவர் எடப்பாடியும் சொல்லிக்கிட்டு இருக்காரு, இவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் டிவியில் எடுத்து எந்த நியூஸ் எடுத்து போட்டாலும் அந்த நம்மளுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சரும் நம்ம துணை முதலமைச்சரும் அவங்க 2 பேரும் பாடுபடுறத மக்கள் உன்னிப்பாக.